உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி தொடர்ந்து தம்மை பற்றி அவதூறு கருத்துக்களை தெரிவித்து வருவதாக பாடகி சுசித்ரா மீது அவரது முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் மீண்டும் உயர்நீதிமன்றத்தில் புகார் தெரிவித்துள்ளார். கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்று பிரிந்த தனது முன்னாள் கணவர் நடிகர் கார்த்திக் குமார் குறித்து கருத்து தெரிவிக்க சுசித்ராவிற்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதாக சுசித்ரா மீது நடிகர் கார்த்திக் குமார் தொடர்ந்த மான நஷ்ட வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்த நிலையில் உயர்நீதிமன்ற உத்தரவை மீறியும் தன்னை பற்றி சமூக வலைதளங்களில் அவதூறு கருத்துக்களை சுசித்ரா தெரிவித்து வருவதாக கார்த்திக் குமார் தரப்பில் புகார் தெரிவிக்கப்பட்டது. அப்போது எதிர்மனுதாரருக்கு நோட்டீஸ் செல்லாததால் வழக்கின் விசாரணையை ஜூலை 22ஆம் தேதிக்கு நீதிபதி தள்ளி வைத்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.